ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் பகுதி இருபத்தி ஒன்பது. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏக்கம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். நமது குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ச தேவர் மகாகாளியே தனது குருவாக கண்டவர். தேவியே அவர் தரிசனம் தந்து நான்மறைகள், ஆறு அங்கங்கள், உபநிடதங்கள், ஆகமங்கள், பரஞானம், அபரஞானம், சமாதி, சர்வ சித்திகள் அனைத்தையும் தந்து அருளினாள். அது மட்டுமின்றி அவளே பல சிறந்த குருமார்களை அனுப்பி ஸ்ரீ ராமகிருஷ்ணரை சோதிக்க வைத்து அவர் மகா யோகீஸ்வரர், அவதார புருஷர் என்பதை அவர்கள் வாயிலாகவே இந்த உலகுக்கு தெளிவுபடுத்தினாள் அன்னை. இவ்வளவு சிறப்பு பெற்றிருந்தும் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சிறிதும் ஆணவமின்றி தான் கேள்விப்படும் பல மெய்யடியார்களை தானே வழியே சென்று தன் கருணையினால் ஆட்கொண்டார். அப்படித்தான் ராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள் நமக்கு கிடைக்க காரணமாயிருந்த திரு ம மகேந்திரநாத் குப்தா பேராசிரியர். அவர் வித்யாசாகரின் பள்ளியில் ஆசிரியராக பணி செய்கிறார் என்பதையும், வித்யாசாகர் மிகச்சிறந்த பல பணிகளை மக்களுக்கு செய்வதையும், சிறந்த ஆன்மீகவாதி என்பதையும் கேள்விப்பட்டார் குருதேவர். ஒரு நாள் மாவிடம், மகேந்திரா, வித்யாசாகரிடம் என்னை அழைத்துச் செல்கிறாயா? அவரை காண எனக்கு பெரிதும் ஆவலாயிருக்கிறது என்றார் குருதேவர். மா மூலம் இதை அறிந்த வித்யாசாகரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணனை சந்திக்க சம்மதித்தார். அவர் மாவிடம், குப்தா, ஸ்ரீ ராமகிருஷ்ணர் காய் உடை அணிந்தவரா? அவருக்கு என்னென்ன மரியாதைகள் செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு மா, அப்படி ஒன்றும் இல்லை, அவர் ஒரு அற்புத மனிதர். சிவப்பு கரை வேட்டி, வெள்ளை சட்டை, பாலிஷ் போட்ட செருப்பு எல்லாம் அணிகிறார். ராணி ராசமணியின் காளி கோயிலின் ஒரு அறையில் தான் வசித்து வருகிறார். அங்கு அவருக்கு கட்டில், மெத்தை எல்லாம் உண்டு. புற அடையாளங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் கடவுளை தவிர வேறு எதுவும் அவருக்கு தெரியாது. இரவும் பகலும் இறை நினைவிலேயே வாழும் சித்த முக்தர் அவர். அவர் காணும் கடவுள் இதுவரை எவரும் கண்டதில்லை.
என்றார் மகேந்திரநாத் குப்தா. ஒரு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு வித்யாசாகரை குருதேவர் சந்திக்கிறார். வித்யாசாகரின் வீடு மேலை நாட்டு முறையில் கட்டப்பட்டது. வளைவு மாடிப்படி வழியாக மாடிக்கு சென்றனர். அப்போது குருதேவர் சிறிது பரவச நிலைக்கு சென்று கொண்டே மாவிடம், நான் சட்டையை சரியாக போட்டிருக்கிறேனா? சட்டை பட்டன்களை சரியாக இருக்கிறதா? அவர் ஏதாவது தவறாக கொள்வாரா என்று ஒரு குழந்தையைப் போல கேட்டார். மா அவரிடம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சரியா இருக்கிறது, நீங்கள் பட்டன் போட அவசியம் இல்லை என்றார். குருதேவர் குழந்தையைப் போல நிம்மதி அடைந்தார். பக்தர்களுடன் படிகளில் ஏறி அறைக்குள் நுழைந்தார். அறை முழுவதும் அலமாரியில் பல புத்தகங்கள், பெரிய வட்டமேஜை, சுற்றிலும் நாலஞ்சு நாற்காலிகள், மின்விசிறி. குருதேவர் உள்ளே நுழைந்ததும் சில நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த வித்யாசாகர் எழுந்து நின்று ஸ்ரீ குருதேவரை வரவேற்றார். அவருக்கு அறுபது வயது இருக்கும். குருதேவரை விட பதினாறு பதினேழு வயது மூத்தவர். கைத்தறி வேட்டி, கம்பளி சட்டை அணிந்திருந்தார். பெரிய தலை, எடுப்பான நெற்றி, பிராமணர் பூணூல் அணிந்திருந்தார். இடது கையை மேஜையின் மீது வைத்துக் கொண்டு குருதேவர் ஏற்கனவே அறிமுகம் ஆனவர் போல் வித்யாசாகரை ஆழ்ந்து நோக்கினார். பரவச நிலையில் புன்முறுவல் செய்தார். வித்யாசாகர் நிறைய படிக்க ஆர்வம் கொண்டவர். உயிர்களிடம் பேரன்பு கொண்டவர். சுதந்திரமான சிந்தனை உள்ளவர். பிறர் துன்பம் அறிந்து அவர்கள் கேட்காமலேயே உதவுவார். தாயை தெய்வமாக கருதி வழிபடுவார். இவையெல்லாம் மாமூலம் குருதேவர் அறிந்திருந்தார். வித்யாசாகரை கண்டதும் பரவச நிலையில் மூழ்கத் தொடங்கினார். சிறிது நேரம் அந்த நிலையில் அப்படியே நின்றார். பரவச நிலையை கட்டுப்படுத்த அவ்வப்போது தண்ணீர் குடித்தார். குருதேவர் பெஞ்சின் மீது அமர்ந்தார். வித்யாசாகர் மாவிடம், ஏதாவது கொண்டு வந்தால் இவர் உண்பாரா என்று கேட்டார். மா சரி என்றதும் இனிப்பு வரவைக்கப்பட்டது. குருதேவர் முன்பு வைக்கப்பட்டது. இனிப்பை சிறிது உண்ட பிறகு குருதேவர் புன்னகையோடு வித்யாசாகரிடம் பேசத் தொடங்கினார். வித்யா என்றால் கல்வி, சாகர் என்றால் கடல் என்று பொருள். இதற்குள் வீடு முழுவதும் மக்கள் கூட்டம் நிரம்பியது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சிறிதும் உலகியல் அகங்காரம் இல்லாதவர்.
ஓரெழுத்தும் படித்து அறியாதவர், ஆனால் பரமஞானி. மெத்த படித்த வித்யாசாகருடன் உரையாடத் தொடங்கினார். அடுத்த பகுதியில் இவர்கள் சந்திப்பு தொடரும். திருச்சிற்றம்பலம்.